Hello friends, welcome. நம்ம இன்னைக்கு வறுத்தரைச்ச சாம்பார் ஒரு பருப்பு போட்ட பொரியலும் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை பொரியல். சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுக்கலாம். அதோட மஞ்சத்தூள், வெந்தயம், ஜீரகம், அப்புறம் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். வறுத்து அரைக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, தனியா, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம், அப்புறம் காஞ்ச மிளகா, மிளகு, சோம்பு இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டீஸ்பூன் போதும், கொஞ்சமாக ஊற்றுங்க போதும். ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதோட காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் வறுக்கும் போது மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் தான் நெடி வராது. இல்லைன்னா வீட்டில் உள்ள எல்லோரும் தும்மிட்டே இருப்பாங்க. அதனால் எப்போ மிள மிளகா வறுத்தாலும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் வெட்டி வச்சிருந்ததையும் போட்டுக்கிட்டேன். நல்லா வறுத்துட்டு இதை நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். அதே கடாயில் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு கொஞ்சம் காய்கறியெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. தக்காளி, வெங்காயம், வெண்டைக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு என்ன காய் வேணால் போடணும்னு நினைக்கிறீங்களோ போட்டுக்கோங்க. சாம்பாருக்கு உப்பு போட்டுக்கலாம். சாம்பாருக்கு எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வெண்டைக்காவும் கத்திரிக்காய் மட்டும்தான் போட போகிறேன். இதோட கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவும் போட்டுக்கலாம். அதோட மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணலாம். பருப்பு நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. அப்புறம் நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். இப்போது மசாலா வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், ஃபைனாக அரைக்க வேண்டாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு இப்போ நம்ம பருப்பு வச்சுருந்தோம்ல அதை வந்து இதோட ஊற்றிக்கலாம். காய் வெந்ததுக்கப்புறம் ஊற்றுங்க. அதோட அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்துட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் ஊற்றிக்கலாம். சாம்பாருக்கு மட்டும் புளி தண்ணி எப்போவுமே லாஸ்ட்டில் ஊற்றுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நல்லா இருக்காது. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, நம்ம பருப்பு கீரை கூட்டு கூட்டுன்னு சொல்லலாம், பொரியல்னு சொல்லலாம், அது நல்லாயிருக்கும், சாப்பிடுங்க. கீரையில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் தனியாக வச்சுக்கலாம். கல் உப்பு போட்டு ஊற வைக்கிறனால இந்த லூஸ் மோஷன் ஆக ஆகாது. அந்த மாதிரி கடுகு, காஞ்ச மிளகா தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோட பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கோம்ல கல் உப்பில், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். ஜீரகம், தேங்காய், பூண்டு, பச்சை மிளகாய் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம்.
இதோட மஞ்சத்தூள் சேர்த்துட்டு வேக வச்ச கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா வேக வச்சு அதை சேர்த்துக்கோங்க. அதோட தேங்காய் மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் மூடி போட்டு குக் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் போதும் மசாலா வேகிறதுக்காக. ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட கீரை ரெடி ஆயிடுச்சு. சாம்பாரும் கீரையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கடலைப்பருப்பு போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Okay friends, thank you.